நேர்களுக்கு வணக்கம்ங்க. இப்போ நம்ம வழக்கம் போல் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம். இந்த சந்தையில் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாடுகள்லாம் சக்தின்னு வாங்கி கட்டியிருக்கிற மாடுங்க.
கௌதம்கிட்ட எடுத்து ஒரு 14 ಬೆಳಗ್ಗೆ ನೇರ ಫೋನ್ ಹಾಕಿ ಸರ್ಕಲ್ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟರ್ ಅಂತ ಹೇಳ್ತಾನ. Circle inspector.
Hi Thirumurugan அண்ணே, வணக்கம்ண்ணே.
அக்கௌண்ட் அப்படி மாத்தி விட்டு சொல்ல.
அக்ஷிதா பாரத் அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களே அண்ணா?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா. அப்படியே கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்கண்ணா.
அண்ணா நம்ம வழக்கம் போல் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா.
இன்றைக்கி மொத்தம் எத்தனை மாடல் எடுத்துருக்கீங்கண்ணே?
அண்ணா அன்றைக்கி ஒரு 23 எடுத்துக்கண்ணா.
23 மாடு எடுத்துருக்கீங்க.
எல்லாம் தீபாவளினால மாடு வரத்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
ஆ ஆ
அதனால் பார்ட்டி வந்தாங்க திரும்ப அடுத்த வாரம் எடுத்துக்கலாம்னு சொல்லி அனுப்பி விட்டாச்சு பாதி பேர்.
ஆ ஆ
மீதி மாடெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கன்னு நீங்களே பாருங்கள்.
சரிங்கண்ணே.
நல்லதாக இருந்தால் எடுத்து கொடுப்பாங்கண்ணா, இல்லைன்னா போயிட்டு அடுத்து வருவாங்க.
ம்
வண்டி வாரம் வாரம் நம்ம ரெகுலராக வருது.
ஆ
நீங்கள் சேலத்துலேருந்து எங்கே ஃபோன் பண்ணாலும் வழியில் நாங்கள் பிக்கப் பண்ணிக்குவோம்.
ம்
வழியில் எங்கே நின்று வேணாலும் ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் வந்து கூப்பிட்டு வந்துடுவோம்.
சரிங்கண்ணே. தீபாவளி எதுவும் லீவ் கொடுப்பீங்கன்னு பார்த்தேன். இன்றைக்கி வேறு டிராஃபிக்காக இருக்கும், மாடெல்லாம் ஏற்றிட்டு போகிறது வரையுமே கஷ்டமாக இருக்கும்.
இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு ரூட் எல்லா ரூட்டும் தெரியும். அதனால் அந்த வழியை ஃப்ரீயாக கொண்டு போயிடும்.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
பாருங்க மாடு எந்த அளவுக்கு மடி அமைப்பு, மடி பாயிண்ட் பாருங்கள்.
ஆ ம்
எல்லாமே பொருளில் 100% குவாலிட்டியான மாடு தான் எடுத்துருப்போம் பாருங்கள்.
ம் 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 சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இதெல்லாம் சென மாடு, இன்னும் மடி இறங்கும் பாருங்க. இது கண்ணு மாடு, இது கண்ணு மாடு.
ஆ ம்
இதில் வந்து ஒரு மொத்தம் ஒரு 10 மாட்டுக்கு மேலே கண்ணு மாடாக எடுத்துருக்கணும்.
10 மாட்டுக்கு மேலே கன்று மாடு எடுத்துருக்கேன்.
ஆமாண்ணா.
ஆ
எல்லாமே பாருங்கள். இது சென மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ஒரு 25லேருந்து 30 லிட்டர் வரும்.
ம் ம் ஆ
இன்னும் டைம் இருக்குது பாருங்க. எல்லாம் மாட்டில் அமைப்பில் எல்லா மாடுமே குவாலிட்டியாக தான் எடுத்துருக்கு பாருங்கள்.
ம்
எந்த மாடும் குவாலிட்டியில் குறையாது.
எல்லாம் என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா சித்தூர் போகிறாங்கண்ணா, அப்புறம் தருமபுரி போகிறாங்க, திருவண்ணாமலை போகிறாங்கண்ணா, உடுமலைப்பேட்டை.
ஆ சித்தூருங்களா? இப்போ தான் ஒருத்தர் சித்தூர், ஓகே, சித்தூர்லேருந்து ஒருத்தர் இப்போ தான் கமெண்ட் பண்ணியிருக்காரு, அக்ஷித் பாரத்னு சொல்லிட்டு.
ஆ
ஹாய் பிரதர் வணக்கம்.
அண்ணா தான் சித்தூர். எங்கே அவர்? வண்டி எது?
கார் இன்னொரு போயிட்டாருங்களா? சரிங்க சரிங்க சரிங்கண்ணே சரிங்க.
இந்த 5 மாடு சித்தூர் போதுங்கண்ணா.
ஆ முதல்ல இருக்க 5 மாடுங்களா?
5 மாடு சித்தூர் போதுங்கண்ணா.
ஆ ஆ
எல்லாமே 5மே கண்ணு மாடு தான்.
5மே கன்று மாடு தான்.
5மே கண்ணு மாடு தான். 5மே 20 லிட்டரு குறையாத கறக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கு.
ஆ ஆ
பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டி பாருங்க.
ம் ம் விலை நிலவரம் எப்படி இருந்துச்சுங்கண்ணே?
ஆனால் விலை எப்போ விட ஒரு மாட்டு 20,000 20,000 கம்மி தாங்கண்ணா. இப்போ
ஆ ஆ சரிங்கண்ணே. தீபாவளி அதுவும் எப்படிங்க?
தீபாவளி எதுவும் ஓரளவுக்கு விலையும் பரவாயில்ல, விலை கம்மியாக தான் இருந்துச்சுங்கண்ணா. பாருங்க இதெல்லாம் பாருங்க கண்ணு மாடு காலையில் தான் கண்ணு போட்டுருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ
இது கண்ணு மாடு காலையில் தான் போட்டுருக்குது.
சரிங்கண்ணே.
இது சென மாடு. இந்த 3 மாடு வந்து ஈரோடு மாவட்டம் பவானி போகுது.
ஈரோடு மாவட்டம். அண்ணன் வந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட இது மாடுகள் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம் வாங்கிக்கலாம்
நம்ம தனியாக நேர்காணல் எடுத்துருக்கோம்ண்ணே.
பாருங்கள், 3 மாதம் பாருங்கள், ஒரு 60 லிட்டர் கேரண்டி வரும்.
ம்
அந்த மாதிரி தான் எடுத்துருக்கு.
ம் 3 சேர்ந்து 60 லிட்ரு.
60 லிட்டர்.
அண்ணா நோட் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே வாங்கி கொடுத்த மாடு 20 லிட்டருக்கு மேலே கறந்துன்னு சொன்னீங்க.
ஆனால் அது 70 லிட்டர் வரும்.
ஆ ஆ.
நான் தான் சொல்கிறதா 60 லிட்டர் சொல்லிருக்கேன்.
ஓ, இந்த 3 மாடு சேர்ந்து 70 லிட்டர் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே 22 லிட்ரு சொன்னாங்க. 12 12 கறந்துச்சிடலாமா?
பாருங்க, அவர் தான் அண்ணன் சித்தூர் காரில் வந்துருக்காரு பாருங்க.
ஆ ஆ. கார் வந்துருச்சுங்க. சரிங்க சரிங்க.
இந்த மாடு வந்து இந்த மாடும் சேலம் போகுதுங்கண்ணா.
ஆ 2 மாடு சேலம் போகுதுங்க.
ரெண்டு மாடு சேலம் போகுது.
ஆ ஆ
அது கண்ணு மாடு, இது சேன மாடுங்கண்ணா.
ஆ ஆ. ம். எல்லாமே வந்து 20 லிட்டருக்கு மேலே கறக்கிற மாடு தான் இல்லைங்களா?
ஆமாண்ணா. இதில் வந்து இது இது இன்னொரு மாடு, அந்த மாடு, இது 3, இது ஒன்று 4 மாடு வந்து திருவண்ணாமலை போகுதுங்கண்ணா.
ம். ஆ, அண்ணன் நேர்காணல் கொடுத்துருக்காருங்கண்ணே. இது நம்ம அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்குல்ல, மலையனூர் பக்கமுங்களாம், செஞ்சி மாவட்டம்.
ஆமாம். ம்
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இன்னைக்கு தீபாவளி எதுவும் சித்தூர் அண்ணா மறுபடியும் கமெண்ட் பண்ணுறாருங்கண்ணே.
ஆ
சித்தூரில் எங்கேன்னு கேட்குறாருங்கண்ணே.
சித்தூர் தான் அவர் வந்துடுவார். அவர் எங்கே தெரியல அண்ணா.
ஆ சரிங்க சரிங்க
ம்
சரிங்க. வண்டி லோடு ஏற்றுட்டேன்.
இந்த வராரு வராரு வராரு.
எஸ்எம் கேட்டில் ஃபீட் அண்ணா.
அண்ணா சித்தூரில் எந்த ஊருங்கண்ணா?
ஆயிண்ணே அண்ணா வணக்கம்ண்ணே.
சித்தூர் இல்லைங்கண்ணா, சித்தூர்ல ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடி.
ஆ, சித்தூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடிங்களா?
என்ன ஊருங்கண்ணா?
கட்டமஞ்சி கட்டமஞ்சி.
கட்டமஞ்சி. ஆமாம்
சரிங்கண்ணே சரிங்க. எல்லாமே வந்து சுழி சுத்தமான மாடு தானே எப்படிங்கண்ணே?
கண்டிப்பாண்ணா. எல்லாமே சுழியெல்லாம் பார்த்துருக்கு. ரெண்டாவது ஃபார்ம் டைப்லேயும் சுழி பார்க்க தேவையில்லண்ணா.
ஃபார்ம் டைப்புக்கு சுழி பார்க்க தேவையில்ல. ஹச்எஃப்ல கொஞ்சம் சுழி பார்த்து எடுத்து கஷ்டம் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களாண்ணே?
இல்லைண்ணா அப்படி இல்லைண்ணா, அதையும் பார்த்து எடுக்கிறாங்கண்ணா.
ஆ ஆ ஆ.
நல்ல மாதிரி தான் எடுத்துருக்காங்க. கொஞ்சம் முன்னாடி பிடிங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ம். சரிங்கண்ணே, அப்படியே மாடு காட்டு வந்துடுங்கண்ணே.
ஆ காட்டிட்டு.
ம். அதான் லைவ்லேயே பார்க்குறீங்களா அப்புறம்? அண்ணா இருங்க, ஃபஸ்ட்டு அண்ணனை காட்டு வரேன். ஈரோட்லேயே காட்டல. அண்ணா வணக்கம்ண்ணே. லைவ்ல பார்க்குறாங்க, உங்களை பற்றி சொல்கிறீங்க.
வணக்கம் வணக்கம். ஓகே, நான் என் பேர் யுவராஜ். நான் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்துலேருந்து வந்திருக்கேன்.
சரிங்கண்ணே. ஆ ஆ.
சிந்தாமணி எப்படி இருக்கும், பெங்களூரில் இருக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தை எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தோம்.
ம்.
பார்த்தோம், எல்லாமே நல்லபடியாக இருக்குது, நல்லா இருக்குது, ரேட்டுக்கு தகுந்தபடி இருக்குது, அனுசரித்து வாங்கி தர்றாரு சத்தியண்ணன்.
ஆ ஆ. ம் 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 ம்.
ஓகே,
சரிங்க. ஏற்கனவே வாங்கின மாடெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணே?
ஏற்கனவே வாங்கினது நல்லா இருக்குது, இப்போ வாங்கி கொடுத்துருக்கிறது நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
ஆ ஆ. இப்போது 4 மாடல் வாங்கியிருக்கீங்களா?
இப்போ 3 மாடு வாங்கியிருக்கோம்.
3 மாடு வாங்கியிருக்கீங்க. ஆ ஆ. சரிங்க. வீட்டில் இருக்கிற மாடல் ஏற்கனவே ஈரோட்டில் வாங்கின மாடல் எவ்வளோ பழக்கம் இருக்குது?
வேலைக்கு பார்த்துட்டோம்னா ஒரு மாடு 12, 11, 12 அந்த ரேஞ்சுக்கு இருக்குதுங்க.
என்ன அப்படி ஃபீடு கொடுக்குறீங்கண்ணே?
எப்பவும் போல தாங்க.
ம்.
உள்ளே வரும். எப்பவும் போல் மாட்டுத்தீனி, தவிடு, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, அதுக்கு தேவையானது என்னென்ன வேணுமோ, பாலுக்கு தகுந்தது என்னென்ன வேணுமோ அதுக்கு உண்டானது எல்லாமே கொடுப்போங்க.
ம். சரி சரிங்க. ஆ ஆ ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சக்தியண்ணா நல்லா வாங்கி கொடுக்குறாங்களா எப்படிங்கண்ணே?
நல்லா வாங்கி தர்றாரு. நம்ம நல்லா இல்லை அப்படின்னு அவர் நம்ம நல்லா இருக்குன்னு சொன்னோம்னா அது நல்லா இல்லைன்னா அது வேணான்றாரு.
ம் ம்
நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் வாங்கி தர்றாரு, மற்றபடி வாங்கி தர்றதில்ல.
ம்
வேணாம் தம்பி, அது நல்லா இல்லை, அது எடுக்க வேணாம் அப்படின்னு நல்லா இதாக சொல்கிறாரு.
ஆ ஆ. உங்களுக்கு சரின்னு படுது, ஏன் அவர் சரின்னு பட மாட்டேங்குதுங்கண்ணே?
அதாவது அவருக்கு அனுபவம் அதில் அதிகமாக இருக்குது. ஏன்னா இத்தனை வருஷமாக வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்
யார் யாருக்கு எப்படி மாடு எடுத்து தரணும், எந்த மாதிரி மாடு எடுத்து தரணும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு.
ம் ம்
நம்மளுக்கு நல்லதாக தெரியறது அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு நல்லா இல்லை, அதனால் அது வேணாம் தம்பி அப்படின்றாருங்க.
ம் ம் ம். அண்ணன் கூப்பிட்றாரு, என்னன்னு கேளுங்க.
ஓகேங்க, நல்லபடியாக பண்ணித்தராரு. நீங்கள் யாராவது எடுக்கிற அப்படின்னா சத்யண்ணா கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட எடுங்க.
ஏ ஏ ஏ
நல்லபடியாக இது பண்ணி நல்லபடியாக எடுத்துறாரு.
ம் ம்
எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. மாடு காம்பு கீம்பு எல்லாமே செக் பண்ணி மாடு இந்த வேலைக்கு இதை பண்ணுங்க, இதுக்கு உண்டான தீவனம் முதற்கொண்டு என்னென்ன தரது அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாம் சொல்கிறாரு.
ம் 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 ம்.
எஸ்கேடி சத்யண்ணன் முத்தநாயக்கன்பட்டி, அவர்கிட்ட போங்க, கண்டிப்பாக அவர் நல்லபடியாக எடுத்து தருவார். இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். 2 டைம் எடுத்திருக்கேன், 2 டைம் நல்லபடியாக எடுத்து.
ஆ. சக்தி கவுட் ரைடர்ஸ் முத்துராயப்பட்டி. சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
Thank you.
நன்றிங்க நன்றிங்க.
ரொம்ப நேரம் பேசிட்டீங்கன்னா வாய்க்கு
<laughs>
ஏய் பக்கடுற ஃபோன் ஆச்சார लवडकी लगडदाली म्हणजे.
எவ்வளோ இங்கேருந்து 122 கிலோமீட்டர்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. லைவில் இணைந்தமைக்கு நன்றி. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களுங்க.